ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. விடியற் காலைதனில் வினைகளை வேரறுக்கும் கதிர்வேலவனாக சிவமகா வாலை சித்தனுடைய ஆயுதமாம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் யாம் வேலவன் எம் வேலோடு வந்தமர்ந்து நல் ஆசிகளை வினை தீர்க்கும் நல் ஆசிகளை எவ்விடியற் காலைதனில் கதிரவன் எழும் வேளைதனில் யாம் எடுத்துரைத்து எம் வேலினால் எம் வேலின் வார்த்தைகளாய் வெளிவரும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஆசி மூலமாக அவரவர் வினை நிலைகளினால் சூழ்ந்த வினைகள் அனைத்தையும் யாம் வேரறுத்து சிவமகா வாலை சித்தனுடைய நற்சீடர்களாய் இருக்கின்ற சீடர்களுக்கும் அச்சீடர்களை சீடர்கள் என்று அழைப்பதற்கு அவர்களை பக்குவப்படுத்திய சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் நல்லாசிகளை வழங்க யாம் திருமுருகன் அவனுடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் வந்து அதிகாலை ஆசிதனை அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை இதனை வேண்டி வருவோர் யாவருக்கும் நல்லாசிகளை வழங்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஆற்றல் மிக்க ஆசிகளாய் சூழ்ந்த வினைகள் யாவையும் எம்முடைய அருள் ஆயுதமாம் வேலாயுதத்தை கொண்டு யாம் அனைத்து வினைகளையும் வேரறுத்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனையும் காத்திருக்கின்றோம் என்று யாம் சிவமகா வாலை சித்தனுக்கு அறிவித்து அவ்வாதிகைலாய சிவசூட்சம நூல் உலகை ஆளும் பேர் ஆயுதமாய் சிவமகா வாலை சித்தனின் செங்கோலாய் அது எம் வேலாய் அமர்ந்திருக்கும் என்ற நல் ஆசிகளை சிவமகா வாலை சித்தனுக்கும் அவனுடைய சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளாய் வழங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆசானாக இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்ட சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை வழங்கி நூல்தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை அகமகிழ்வோடு வேலவன் யாம் வழங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் உயர் உன்னத வளர்நிலையில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஆசிகளை கேட்டு சீடர்கள் யாவரும் சிவசபை நோக்கி வருக என்று யாம் வேலவன் அனைவரையும் வரவேற்று அகமகிழ்வோடு நல்லாசிகளை வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் இவ்வதிகாலை வேளைதனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை திருவடிகள் போற்றி.